பழனி அருகே கோவில் கட்டுவதற்கு அனுமதி வழங்க வேண்டி கோட்டாட்சியரிடம் கோரிக்கை மனு திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த பச்சலநாயக்கன்பட்டி நெடுஞ்சாலை ஓரத்தில் ஐம்பது ஆண்டுகளாக அப்பகுதி பொதுமக்கள் விநாயகர் கோவில் கட்டி வழிபட்டு வந்தனர் தொடர்ந்து சாலை விரிவாக்கப் பணி நடைபெற உள்ளதாக கூறி விநாயகர் கோவில் அகற்றப்பட்டனர் மேலும் சாலை விரிவாக்க பணி முடிவுற்ற நிலையில் மீதமுள்ள இடத்தில் விநாயகர் கோவில் கட்டுவதற்காக பொதுமக்கள் ஒன்று கூடிய நிலையில் அதே பகுதியை சேர்ந்த காளிமுத்து மகன் பார்த்தசாரதி என்பவர் கேம்ப்ளஸ் கட்டுவதற்காக அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ளார் தொடர்ந்து பச்சல நாயக்கன்பட்டி ஒன்றாவது வார்டு வடக்கு தெரு பகுதியைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கோட்டாட்சியர் அலுவலகம் வருகை தந்து கோட்டாட்சியரிடம் நெடுஞ்சாலைக்கு சொந்தமான இடத்தில் விநாயகர் கோவில் கட்ட அனுமதி வழங்குமாறு கோரிக்கை மனுவினை அளித்தனர் மேலும் பொதுமக்கள் ஆயக்குடி காவல் நிலையம் சென்ற நிலையில் காவல் ஆய்வாளர் ஒருதலை பட்சமாக பேசுவதாக குற்றம் சாட்டி வருகின்றனர் இந்நிகழ்ச்சியில் பொன்னுசாமி வீரப்பன் சுரேஷ் குமார் ஜெகநாதன் இயேசுதுரை கணேஷ் பிரபாகரன் விவேகானந்தன் ஆஸ்பந்த் புஷ்பராஜ் நாகேந்திரன் தெய்வராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகள் தலைமையில் கோட்டாட்சியரிடம் கோயில் கட்டுவதற்காக கோரிக்கை மனுவினை அளித்தனர் பழனியில் இருந்து நமது செய்தியாளர் ஆஷிகலே நண்பர்களுக்கு வணக்கம் திண்டுக்கல் மாவட்டம் பழனிவட்டம் பச்சனநாயக்கிம்பட்டி பகுதியில் பட்டியல பட்டியலின மக்கள் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக விநாயகர் கோயில் நிறுவப்பட்டு வந்துள்ளது அப்போது சாலை விரிவாக்கு பணிக்காக நெடுஞ்சாலைத்துறை அக்கோயிலை அகற்றியது நாங்கள் அகற்றிய போது எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவித்த போது அந்த அதிகாரிகள் இவ்வளவு தூரம் இடம் வராது ரோடு வராது இதனால் மீதி இடத்தில் நீங்கள் வைத்துக்கொள்ளலாம் என்று வாக்குமூலம் அளித்தார்கள் அதன் அடிப்படையில் நாங்கள் அந்த இடிப்புக்கு சம்மதித்தோம் மீண்டும் பணி முடிந்தவுடன் அந்த கோயிலை நிறுவுவதற்கு தயாராகும் பொழுது அரு கோயில் அருகில் இருக்கக்கூடிய தனியார் நபர் அவர்கள் காம்ப்ளெக்ஸ் வீடு விற்பனைக்காக அந்த கட்டடத்தை உருவாக்கியிருக்கிறார் அந்த அந்த நபர் இந்த கோயிலை இங்கே வஜ்யக்கூட இருந்து எங்களை தடு தடுத்துகிறார் தடுக்கும் பொழுது நாங்கள் ஆயக்குடி காவல் நிலையத்தை நாடினோம் காவல் நிலையம் எங்களுக்கு சி சாய்க்கவில்லை ஆகவே நாங்கள் மேற இதுக்காக உயர் திரு கோட்டாட்சியர் அவர்களை சந்தித்து மனு அளித்திருக்கிறோம் எங்களுக்கு மீண்டும் அந்த விநாயகர் செலவை நிறுவி இரண்டாயிரம் குடும்பங்கள் ஒற்றுமையாக வாழ எங்களுக்கு வழிபகை செய்யுமாறு கோட்டாட்சியர் அவர்களும் மனு கொடுத்திருக்கிறோம் கோட்டாட்சியர் அவர்களும் எங்களுக்கு அந்த இடத்தை சர்வே செய்து அங்குள்ள இடம் இருப்பதாக என்றால் அங்களுக்கு உங்களுக்கு கோயில் நிறுவ நான் பணி மேற்கொள்கிறேன் என்று உறுதியளித்திருக்கிறார் நன்றி வணக்கம் என் பெயர் சுவேஷ்குமார் பச்சனநாயக்கன்பட்டி